வணக்கம் யூடியூப் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். view point, அதாவது ஒன் ட்ரீ கில் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து உயரமான இடம்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நுவரேலியாவில் இருக்கிற மலைத்தொடருக்கு அடுத்த மலைத்தொடர் என்று சொல்லலாம். இதை தமிழில் சொல்ல போனால் ஒரு இமயமலை தொடர் மாதிரி ஒரு தொடர் உண்டு. இந்த உயரமான இடத்துல இருந்து பார்க்கல நக்கிள்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த view point இருக்கிற இடம் நக்கிள்ஸ் மலைத்தொடர். இலங்கையின் முதலாவது வந்து பேதுருதார காலம், பேதுருதார மலைன்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து நக்கிள்ஸ், ரெண்டாவது நக்கிள்ஸ் மலையிலான்னு இப்போ இருக்கிறோம். இங்கே இருந்து பார்க்கக்கூடிய இடம் எதுன்னு சொல்லி சொன்னா கண்டி இந்த மலைத்தொடர் பார்க்கலாம், நுவரேலியா மலைத்தொடர் பார்க்கலாம், மற்றது பதுளைன்ற மலைத்தொடர் பார்க்கலாம். அடுத்தது இன்னும் இன்னும் பல இதுகளை இங்கே இருந்தே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் ஒன் ட்ரீ கில் என்று சொல்லக்கூடிய இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ அங்கே இருந்து பார்ப்போம் என்னென்ன மலைத்தொடர்கள் தெரியுதுன்னு சொல்லி. இந்த நக்கிள்ஸ் மலை, அதாவது அந்த மலைத்தொடரில் வந்து ஒரு ஆளுக்கு 150 ரூபாய். இந்த நக்கிள்ஸ் மலையினுடைய அந்த வியூவை பார்க்கறதுக்கு 150 ரூபா எடுக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் மாநகர சபை அல்லது பிரதேச சபை இதை ஒன்று அவங்களுடைய அனுமதியோடு தான் நடக்கிற அரசாங்கத்தினுடைய இடம்தான். இதில் என்னன்னா பிரதானமாக சொல்கிறாங்க, இங்கே இருந்து மட்டக்களப்பு கூட தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா மட்டக்களப்பு இல்லை திருகோணமலை அந்த சைட் பக்கம் இங்கேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இதில் சகல மலைகளையும் பார்க்கணும். இப்போ இலங்கையில் ரெண்டாவது மலைகள் தானே சொல்கிறாங்க. இந்த கண்டி ராஜ்யம் அப்படி இருக்கிறது, அதாவது வந்து வெளிநாட்டவர்கள் இந்த மண்ணை ஆக்கிரமித்த நேரத்தில் வந்து அந்த போர் புரிந்து இந்த மண்ணை மீட்டதான் ராஜராஜ. இந்த view point பார்க்கல, இந்த view point வந்து எங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா, அப்ப நாங்க அந்த வியூ பாயிண்ட்ல இருந்து பாக்குறோம் தானே, அந்த மலை வந்து கண்டியையும் அதே நேரத்தில் நுவரேலியா மலையையும் உங்களுக்கு காட்டும்.
இது நுவரெலியா மலைன்னு சொல்லுகிறார்கள், இது கண்டி மலை என்று சொல்கிறார்கள். இருந்து வந்து இந்த வியூவில இருந்து பார்க்கும்போது வேறு வேறு இடங்களை நாங்கள் பார்க்கலாம்னு சொல்லி இது வியூ. இப்போ சம்பவத்தை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டுனா அங்கே இருக்கு சம்பவத்தை லேக். அங்கே தான் நாங்கள் இருந்தாங்க. அந்த லேக்ல இருந்தா இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த சம்பவத்தை லேக் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா இது மாத்தளை உடைய பிரதேசத்தை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த உயரமான இடத்துல இருந்து மாத்தளையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.